ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சந்திரவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சந்திரவான் திருவடியில் போற்றி போற்றி. மூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் திங்கட்கிழமை தேய்பிறை துவாதசி திதி இரவு பனிரெண்டு மணி இருபது நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு திரையோதசி திதியாகும். அஸ்வினி நட்சத்திரம் இரவு பன்னெண்டு மணி ஆறு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பரணி நட்சத்திரமாகும். சௌபாக்கிய நாமயோகம் காலை எட்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சோபனம் நாமயோகமாகும். கௌளவ கரணம் என்று நாள் முழுவதும் சித்தயோகம். நேத்திரம் ஜீரோ ஜீவன் அறை உள்ள நாள். விவாகச் சக்கரம் வடகிழக்கு, வாரசூலை கிழக்கு, யோகினி வாய்வில். நாள், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் இவை ஐந்தும் சேர்ந்ததுதான் பஞ்சாங்கமாகும். துவாதசி திதி சூனிய ராசிகள் துலாம் மகரமாகும். ஆயிலி நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் பன்னெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை, இரவு ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.